الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய முக்கியமான ஒரு கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம். இந்த வாரம் அல்லாஹுவை நாம் புரிந்து கொள்வது எப்படி என்று சென்ற வாரம் சொல்லப்பட்ட செய்தியை தொடர்ந்து சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய கருணையின் மூலமாகத்தான் நம்மை சொர்க்கத்திற்கு அவன் அனுப்புகிறான். நம்முடைய பாவங்களை அவனுடைய கருணையின் மூலமாகத்தான் மன்னிக்கிறானே தவிர நம்முடைய நல்லறங்களினால் அல்ல என்பதை கடந்த வாரம் நாம் பார்த்தோம். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை விளக்கும் பொழுது சொன்னார்கள், இன்ன தீன யுஸ்ருன், இந்த மார்க்கம் என்பது ரொம்ப லேசானது. அல்லாஹ் வந்து உங்களுக்கு கஷ்டமான மார்க்கத்தை தரல. வலையு சாத்த தீன அஹதுன் இல்லா கலபஹு, இந்த லேசான மார்க்கத்தை நீங்களாக யாராவது கஷ்டமாக்கி கொள்ள முயன்றீர்களேயானால் நீங்கள் தோற்று விடுவீர்கள், உங்களை அது வென்றுவிடும். நீங்களாக உருவாக்கி கொண்ட சடங்குகளை உங்களுக்கே செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டு போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிட்டு அவங்க விளக்குறாங்க. எப்படி விளங்குறாங்கன்னு கேட்டா, ஃபசத்திது வ காரிபு, நடுநிலையாக நடந்து கொள்ளுங்கள், மார்க்கத்தில் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். அபுஷிரு, நல்ல செய்திகளை ஆர்வமூட்டக்கூடிய விதத்திலே மக்களுக்கு சொல்லுங்கள், பயங்காட்டி விட்டுறாதீங்க. ஆர்வமூட்டுகிற விதத்திலே மக்களுக்கு செய்திகளை சொல்லுங்கள். வஸ்தஈனு பில் குதுவத்தி வர்ரௌஹா, காலையிலும் மாலையிலும், வஷையும் மினல் துல்ஜா, இரவில சற்று நேரமும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல பல செய்திகளை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் வந்து உங்களை கஷ்டப்படுத்துறவன் இல்லை, முதல் இதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய படைத்த அவனுக்கு உங்களுடைய பலவீனங்கள் அவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால அல்லாஹ் உங்களுக்கு என்ன தந்திருக்கிறான்னு கேட்டா, உங்களுக்கு எவ்வளவு வணக்கத்தை கடமையாக்கினால் உங்களுக்கு செய்ய முடியும், எவ்வளவு செய்தால் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்துவீர்கள் என்பதை எடை போட்டு அல்லாஹ் உங்களுக்கு சில விஷயங்களை கடமையாக்கி இருக்கிறான், சில விஷயங்களை சுன்னத்துகளாக வழிமுறைகளாக ஆக்கி தந்திருக்கிறான். அதை தாண்டி நீங்களா அதை விட்டு நான் இன்னும் கொஞ்சம் அல்லாஹ்வை நெருங்க போறேன், அல்லாஹ்வுக்கு நன்மை செய்ய போறேன் என்று நீங்களாக புதிது புதிதாக எதையாவது உண்டாக்குனீங்க, அது உங்களுக்கே சிரமமாகிவிடும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய கருணையை சொல்லி தர்றாங்க. இதுல நீங்க புரிந்து கொள்வதாக இருந்தால், இப்ப நம்ம இன்னைக்கு சமுதாயத்துல பார்க்கிறோம். சமுதாயத்தில் என்ன பண்றாங்க தெரியுமா? கடமையான தொழுகை, நோன்பு இதுகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு அவங்களாக கஷ்டமான விஷயங்களை தங்கள் மீது சுமையாக்கி கொண்டார்கள். கத்தம் என்று உண்டாக்கி கொண்டார்கள், பாத்தியா என்று உண்டாக்கி கொண்டார்கள், மூலு என்று உண்டாக்கி கொண்டார்கள். இதையெல்லாம் அவங்களுக்கு செய்ய முடியுதான்னு நீங்க பாருங்க, முடியாது. வட்டிக்கு வாங்கி செய்வாங்க, இருக்கிறத வித்துட்டு செய்வாங்க, யார்ட்டையா கடனை வாங்கி செய்வாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு இந்த சடங்கை செஞ்சுதான் ஆகணுங்கிற அளவுல அவர்கள் இல்லாத ஒன்றை தலை மீது சுமத்தி கொண்டார்களே ஆனால் அது அவங்களை ஜெயிச்சுட்டு போயிரும். அதனால இந்த மார்க்கம் லேசானது என்பது விளங்கிக்கிறங்க. ஒரே அடி அல்லாவுக்காக மூழ்கிறேன்னு பள்ளிவாசலே கெதின்னு உட்கார்ந்துடக்கூடாதான். நபிசல்லாசன் சொல்றாங்க, ஒரு மூணு டைம் அல்லாட்ட கேள்பா, காலையில கொஞ்சம் நேரம் துவா செய்யு, சாயந்தரம் கொஞ்ச நேரம் செய்யு, ராத்திரியில கொஞ்ச நேரம் செய்யு. ஒரே பள்ளிவாசலே உட்கார போறேன்னு உட்கார்ந்து நான் வந்து அல்லாஹ் நெருங்க போறேன்னு போயிடாத, இல்லைன்னா உனக்கு கஷ்டமாயி போயிரும். அப்ப அல்லாஹ் வந்து கருணையின் மூலமாக நமக்கு அருள் பாலிக்கிற காரணத்தினாலதான் இந்த மாதிரி லேசான ஒரு சட்டத்தை நமக்கு தந்திருக்கிறான். திருமறை குர்ஆன்ல கூட நமக்கு சொல்றான், நோன்பு கடமையாக்கி இருக்கிறான். அந்த நோன்பு கடமையாக்கும் பொழுது கூட அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நீங்கள் பிரயாணத்தில் இருக்கிறீர்கள் அல்ல நோயாளிகளாக இருக்கிறீர்கள், வேற நாள்ல வச்சுக்கிறீங்கன்னு சொல்றான். இதை சொல்லிட்டு அல்லாஹ் என்ன காரணம் சொல்றான் தெரியுமா? யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் உங்களுக்கு லேசா நாடுகிறான், உங்களுக்கு கஷ்டப்படுத்த நினைக்கல. நீ பிரயாணமா இருந்தாலும் வையி என்று சொன்னால் அவனுக்கு அது அதிகாரம் இருக்குது. செய்யலைன்னா உங்களை தண்டிக்க அவனுக்கு முடியும். ஆனால் அவன் என்ன பண்றான்னு கேட்டா, யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர, அல்லாஹ் உங்களுக்கு லேச நாடுகிறான், வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர, சிரமத்தை உங்களுக்கு நாடவே இல்லை. நீங்க கஷ்டப்படக்கூடாது என்பதற்கு தான் பிரயாணம் எவ்வளவு கஷ்டம்னு படைச்சரப்புக்கு தெரியும். நோய் வாய்ப்பட்டால் மனிதன் அப்படியே பாதி அளவுக்கு பலவீனமாயிடுறான், அது அவனுக்கு தெரியும். அதனால அந்த பலவீனமான நேரத்துல வந்து நம்ம ஒரு சலுகையை கொடுப்போம் அப்படின்னு அல்லாஹ் தந்திருக்கும் பொழுது கூட அந்த லேசுங்கிறத தான் சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் என்ற நாட்டிற்கு ஒரு பகுதியை இஸ்லாமிய ஆளுகையின் கீழ் வந்த பிறகு அங்க ரெண்டு பேரை கவர்னரா ஆளுநர்களாக நியமிக்கிறாங்க, பொறுப்பாளர்களாக. அபு மூசல் அஷாரி அவர்களையும் முஆத் இப்னு ஜபல் அவர்களையும் அனுப்பி, நீங்க அந்த மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்களை நல்வழிப்படுத்துங்க, அவங்களை சரியான பாதையை கொண்டு வாங்க அப்படின்னு அனுப்பும் பொழுது என்ன சொல்லி அனுப்புனாங்க தெரியுமா?
பஷீரா, நீங்கள் வந்து நற்செய்தி நல்ல ஆர்வமூட்டக்கூடிய விதத்துல மக்களுக்கு சொல்லுங்க. ஒலா துனஃபிரா, வெறுப்பூட்டுற மாதிரி கேட்டோன்னு மாடி ஓடி போற அளவுக்கு ஆக்கிட கூடாது, அந்த மாதிரி ஆக்கிறாதீங்க. அப்படி சில பேர் சொல்றாங்க, மார்க்கம் சொல்ற வர்றேன் வருவாங்க, ஹதீஸ்னு ஓட்ட இருப்போம், அம்மாடி பயன் பண்ண போறாங்களா, ஹதீஸ் சொல்ல போறாங்களா, அல்லா போலீஸ் வருதான், இப்படி பயப்படுற அளவுக்கு அந்த மாதிரி ஆக்கிடக்கூடாது. பஷீரா, அவங்களுக்கு நல்ல நல்ல செய்தி ஆர்வமூட்டி சொல்லுங்க. வலா து அசீரா, அவங்களுக்கு வந்து கஷ்டமா ஆக்கிறாதீங்க, வெறுப்பு ஏற்ற மாதிரி செஞ்சிடாதீங்க, லேசான முறையில் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முஆத் இப்னு ஜபல் அவர்களையும் அபு மூசல் அஷரி அவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள் என்ற வரலாற்றை நம்ம பார்க்கணும். சஹீஹுல் புகாரியில இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த மார்க்கங்கிறது ரொம்ப லேஸ், ரொம்ப சொன்னதை தாண்டி நீங்க போகாதீங்க. அல்லாஹ் ஒரு ரசூல் உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறாங்களோ அது போதும். அதை தாண்டி நம்ம அல்லாஹ் அன்பு பெற போறோங்கிறதுக்காக வேண்டி உங்க லைஃப் பூரா அர்ப்பணிச்சாலும் உங்க அமல் கொண்டே உங்களை சேர்க்க போறது கிடையாது. கருணையில தான் போக போறீங்க. இப்ப கருணையால உங்களுக்கு ஒரு சின்னதை எதிர்பார்க்கலாம். நீங்க ஒரு கடையில சேர்றீங்க, ஒரு எட்டு மணி நேரம் வேலைன்னு கடையில சொல்லிட்டான். மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? எட்டு மணி நேரத்துக்கு மேல இன்னொரு கால் மணி நேரம் நீங்க உட்கார்ந்து அந்த முதலாளி வரக்கூடிய நேரத்துல பேனா வச்சு இப்படி ஏத்து உங்களை சந்தோஷப்படுவோம். பாடுறா எவ்வளவு அழகா விசுவாசமா வேலை பார்க்கறான், நம்ம எட்டு மணி நேரம் தான் வேலை கொடுத்தோம், இல்ல முதலாளி முடிச்சிட்டு போற முதலாளி முடிச்சிட்டு போற முதலாளி ஒரு கால் மணி நேரம் வேலை பார்ப்போம். இது அல்லாட்ட நடக்காது. இந்த கூத்து எட்டு மணி ஓடுற ஓடி போயிடணும். அல்ல மனுஷன் தான் அந்த மாதிரி ஐஸ் வைக்கிறதெல்லாம் ஏமாந்து போவான். உன்னை எட்டு மணி வரைக்கும் உனக்கு டியூட்டி போட்டா எட்டு ஒண்ணுக்கு இங்க இருக்கக்கூடாது, ஓடி போயிடணும். அப்படி சொல்லக்கூடியவன் அல்ல. நான் ஒண்ணு சொல்லி இருக்கும் போது அதை தாண்டி செஞ்சு என்னை கூல் பண்ண நினைக்கிறது, என்னை ஐஸ் வைக்க நினைக்கிறதெல்லாம் நினைக்காத. நான் என்ன சொல்றேனோ அதை தாண்டிராத. அதுக்கு தான் நீங்க பார்க்கலாம், நோன்பு திறக்கிறோம்ல, நோன்பு வருது. நோன்பு திறக்கிறது எப்ப திறக்கணும்? சூரியன் எப்ப மறைஞ்சிருச்சோ உடனே நோன்பு திறந்துடணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸாலு நாஸு பி கைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர. அவசரமாக நோன்பு திறக்கிற வரைதான் மக்கள் நல்லது செய்தவர்களாக ஆவார்கள். நோன்பு திறக்கிறது லேட்டாக்குனீங்கன்னு சொன்னா நீங்க கெட்டது செய்றீங்கன்னு அர்த்தம். நோன்பு திறக்கிறது சூரியன் மறையுது, ஆறு மணிக்கு மறையுது, அஞ்சே முக்காலுக்கு மறையுது, அஞ்சு ஐம்பதுக்கு மறையுது, ஆறு நாற்பதுக்கு மறையுது. ஒவ்வொரு காலத்துல ஒரு டயத்துல மறையும். மறைகிறது நம்ம கரெக்டா டைம் தெரியும். அஞ்சு அஞ்சு நாற்பதுக்கு மறையுது என்று சொன்னால் அஞ்சு நாற்பதுக்கு வாயில பேரிச்சம்பழத்தை கொண்டு போயிடணும். அஞ்சு நாற்பத்தி ஒண்ணு கூட ஆகக்கூடாது. சூரியன் மறை எப்ப மறைன்னு காத்துக்கிட்டு இருக்கணும். எப்ப மறையும் எப்ப மறையும் அப்படி அவசரப்படணுமா, அவசர அவசரமா எடுத்து சாப்பிடணுமா. இதுல அல்லாஹ் சந்தோஷப்படுவானா? எப்படி சந்தோஷப்படுறான்? என்னுடைய அடியான பார், இவ்வளவு பசியை வச்சுக்கிட்டு நான் சொன்னங்கிறதுக்காக இவன் வந்து கட்டுப்பாடா இருந்திருக்கான் பாரு, இவன் எனக்காக வேண்டி கட்டுப்பாடா இருந்திருக்கிறான், இவ்வளவு பசி இருக்கு பாரு, எப்படா டைம் வரும் அப்படி இப்படி அள்ளி முழுகிறான் இவன், எவ்வளவு பசியை அடக்கி கொண்டு எனக்காக அவன் இருக்கிறான் அல்லாஹ் அதுல சந்தோஷப்படுறான். அஞ்சு நாற்பதுக்கு சூரியன் மறையுது, இவன் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? இதெல்லாம் சாதம் போவாயா, நான் இன்னும் ஒரு மணி நேரம் கூட இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். இது என்ன பெரிய விஷயம்? அஞ்சு நாற்பது ஆறு நாற்பது கூட நான் திறப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க இறைவனுக்காக இருக்கல, உங்களுடைய தெனாவட்டு இது, திமிரு. இதுல வந்து அல்லாஹ் சந்தோஷப்பட மாட்டான். மேற்கொண்டு ஒரு மணி நேரம் இருந்தாங்க இவன் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்க? நீ அவசரப்பட்டா தான் நன்மை செய்தவனாக ஆவாய். நோ, அதுக்காக சூரியன் மறையறதுக்கு முந்தைய அவசரப்படக்கூடாது. சூரியன் மறைஞ்சிருங்க, சூரியன் மறைஞ்சவன லேட் பண்ணக்கூடாது. எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கும் மனுஷனுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், சொன்னதை தாண்டிக்கிட்டு போறது அதிக பிரசங்கித்தனம் அல்லாஹ் நினைக்கிறான். அது விசுவாசம் அல்லாஹ் எடுத்துக்கிற மாட்டான். ரொம்ப கடமையாற்றுறாரு, ரொம்ப ஸ்தாபனத்துக்கு ரொம்ப விசுவாசமா பணியாற்றுகிறார் என்றெல்லாம் மனிதன் எடுத்துக்கொள்வானே தவிர அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி எடுத்துக்கொள்ளவே மாட்டான். ஜும்மா ரெண்டு ரகாத்து இருக்குது, நம்ம ஆர்வத்துல இன்னொரு நாலு ரகாத் சேர்த்து தொழுதும்னா விடுவான் அவன்? நான் சொன்னதுக்கு மேல ஏன்டா செஞ்சேன்னு கேட்பான். ஒரு முதலாளி அப்படி செய்ய, மனுஷன் அப்படி செய்ய மாட்டான். மனுஷன் வந்து ஏதாவது ஒரு வேலையை செய்ய சொன்னா ரெண்டுக்கு நாலு வேலை செஞ்சேன்னு வைங்களேன், ரொம்ப சந்தோஷமா போயிடும். நம்ம ரெண்டு வேலை சொன்னோம், அவன் நாலு வேலை பண்ணிட்டு வந்திருக்கான், போனஸ் போட்டு கொடுறான்றான், சம்பளத்தை அதிகம். இது மனுஷன் செய்வான். அவன்கிட்ட கிடையாது. ஏன்னு கேட்டா மனுஷன்ட்ட வந்து வேலையை வைத்துத்தான் நீங்கள் அவனை அணுக வேண்டி இருக்கிறது, நெருங்க வேண்டி இருக்கிறது. ரப்பிடத்தில் நீங்கள் நெருங்குவது கருணையை வைத்து, உங்களுடைய வேலையை வச்சு இல்லை. நிறைய செய்யறதை வச்சு நீங்க ரப்ப நெருங்க முடியாது. அவன் சொன்னதை செய்கிறீர்களா மட்டும் பார்க்கிறானே தவிர அவனுக்கு எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவு செய்யறீர்களா நம்ம பார்க்கவே இல்லை. அவனுக்கு எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவு செய்யறதா இருந்தா ஒருத்தரும் தேர மாட்டோம். அவனுக்கு செய்ய வேண்டிய அளவுக்கு நம்மளால் செய்ய இயலுமா? அவன் தந்திருக்கிற கருணைக்கு நம்ம பிரதி பலனா செய்யறதா இருந்தா இப்ப செய்யறத லட்சம் மடங்கு கோடி மடங்கு செஞ்சாலும் பத்தாது. அப்ப அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இறைவன் கருணையில தான் உங்களை வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறான், லேசாக்கி வச்சிருக்கிறான். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வர்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, மதீனாவை சுற்றி நிறைய பள்ளிவாசல் இருந்துச்சு ரசூலுல்லாஹ் காலத்துல. மதீனாவுல மஸ்ஜித் நபவி இருக்கும், அங்க மட்டும் தொழுகை நடக்காது. சுற்றி பல பகுதிகளில் இஸ்லாம் பரவி போச்சு, ஆங்காங்க ஒவ்வொருவர் தொழுகை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஏரியாவுல தொழுகக்கூடிய ஒருத்தர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து இந்த தொழுகைக்கு போறதே கிடையாது, அந்த பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு நான் போகவே மாட்டேங்கிறேன். ஏன் போக மாட்டேங்கிறேன் தெரியுமா? அங்க ஒரு ஆளை நீங்க இமாம போட்டிருக்கிறீங்க, அவர் இழுக்கிறார் இழுக்கிறார் இழுக்கிறார், பெருசா ஓதுறார், அதுல வந்து போனா என்னுடைய வேலையெல்லாம் பாதிக்கப்படுது. அவர் ரொம்ப நீளமா அவர் தொழுவிக்கிற காரணத்தினால நான் அங்க போறது கிடையாது, இதனால எனக்கு ஜமாத் தொழுகை நான் தவறி போயிடுது, தனியா தான் போய் தொழுகிறேன், அவரை ஃபாலோ பண்ணி தொழுதா ரொம்ப நேரம்.